அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நீங்கள் விண்ணப்பம் செய்தும் கிடைக்கவில்லையா, இந்த காரியத்தை குறித்து பார்ப்போம். நம்மளுடைய காரியங்களை பார்த்தீங்கன்னா, நம்ம ஜெபம் பண்ணி விண்ணப்பங்களை வைக்கும்போது அநேக காரியங்கள் நிறைவேற்றப்படும். நம்ம ஜெபம் பண்ணி கிடைச்ச உடனே சொல்லுவோம், ஆண்டவர் என்னோடவே இருக்கிறார் அப்படின்னுவோம். அதில் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். கிடைக்காத போது பார்த்தீங்கன்னா, ஏன் கிடைக்கல, ஏன் ஒருவேளை நான் தப்பாக ஜெபம் பண்ணிட்டேனோ, இல்லை என்ன காரியத்தினால் தடை வருது, அதனால் நமக்கு எதிரானவன் தான் இதை தடை உண்டாக்கிட்டான், இது எல்லாமே நம்ம என்ன தோணும். ஆனால் பார்த்தீங்கன்னா, ஏன் நமக்கு கிடைக்கலன்னா, நம்ம கேட்கிற விண்ணப்பம் பரலோகத்துக்குரிய ஏற்றதாக இருக்கணும். இப்போ நம்ம பிள்ளைங்க நம்ம இடத்துல ஒன்று கேட்குறாங்கன்னா, நமக்கு அதில் ஆமாம், அது பிள்ளைகளுக்கு அது பிரயோஜனப்படும் என்று தெரிஞ்சோம்னா நம்ம அதை நிறைவேற்றுவோம். ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு காரியத்தை பிள்ளைகள் பெற்றோர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அதை உணர வைத்து கடைசி வரை அவங்க கேட்டது வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பிள்ளை கேட்டது அந்த மாதிரி ஒரு காரியமாக இருக்கும். சரி, இந்த காரியத்தை குறித்து பார்த்தீங்கன்னா, யாக்கோபு 4ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனம் பாருங்க. நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்று கொள்ளாமல் இருக்கிறீர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம எதை கேட்டோம், நமக்கு அது தேவை. ஆனால் தேவன் தான் தீர்மானிக்கிறார் தம் பிள்ளைங்களுக்கு என்னது நன்மையானது தீமையானது என்னதென்று தேவன் தான் தீர்மானிக்கிறார். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா, ஒரு இச்சை, உலகத்தின் மீது இச்சையை அது தேவன் ஏற்படுத்தாத காரியம். அதாவது 1 யோவான் 2ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனத்தில் இதை குறித்திருக்கோம். இதெல்லாம் உலகத்துடைய இச்சை. அந்த உலகத்துடைய இச்சையான காரியத்தை குறித்து நாம் வேண்டுதல் வைத்திருப்போம்.
அந்த வேண்டுதல் பார்த்தீங்கன்னா இச்சைக்குரியதாக இருக்கனால தேவன் அதை ஒரு நாளும் நமக்கு அது செய்ய மாட்டார். ஏன்னா நம்ம தகப்பன் நம்ம மேலே எப்போவுமே கண்ணோக்கி பார்த்து கொண்டிருப்பார். தன் பிள்ளைகளுக்கு தீமையானதை நாம் கேட்டாலும் அறியாமல் கேட்கிறோம் என்று அதை உணர வைத்து நாமே அதிலிருந்து வேண்டாம் என்ற ஒரு எண்ணத்தை அவர் உருவாக்கக்கூடியவர் தான் நம் தேவன். அதனால தான் நம்ம கேட்குற காரியத்தில் பார்த்தீங்கன்னா அதே யோவான் 15ஆம் அதிகாரத்தில் 7வது வசனம் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வதோ அது உங்களுக்கு செய்யப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் அவரிடத்திலும் அவர் நம்மிடத்திலும் இருக்கிறாருண்டா நம்முடைய விண்ணப்பமான காரியங்கள் என்னவாக இருக்குன்னா மெய்யாலும் சத்தியத்துக்குரியதாகவே தான் இருக்கும், பரலோகத்துக்குரியதாக தான் இருக்கும். ஏனென்றால் உலகத்தில் உள்ள காரியங்கள் எது தேவை என்பது நாம் கேட்கும் முன்பாகவே அவர் நமக்கு ஆயத்தப்படுத்தி கொடுத்துருவார். அப்படிப்பட்ட நம் தேவன் தான். அதனால தான் இந்த காரியத்தை நமக்கு ஏன் இந்த மாதிரி காரியங்கள் நம்ம ஜெபம் பண்ணி ஏன் கிடைக்கலன்னா இந்த காரியம்தான். அதுதான் இந்த யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். இப்போ அதை நம்ம பெறாமல் தான் இருக்கிறோம். காரியம் என்னன்னா அதுதான். அது தேவனுக்கு பிள்ளைகள் நன்மை தீமை, என் பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்கும் எது பிடிக்காதுன்றது நமக்கு தெரியும். அதே போல் தான் நம் தேவனும். அதனால் இந்த காரியத்தில் சில காரியத்தை நமக்கு ஜெபம் பண்ணி கிடைக்கவே இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. உள்ள காரியம் அதுதான். என்னன்னா நம்ம தேவன் எப்பொழுதும் நமக்கு நன்மையானதை மட்டும்தான் செய்வார். சரி, அதுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்திலும் பரிசுத்த ஆவியினை வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.